Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு, அறுநூற்றி முப்பத்தாறு ஆகியவற்றின் மீப்போவை காண்க. இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து two point five, two point ஃபோர்லலாம் வந்து எடுத்துக்காட்டு கணக்கில் வந்து நம்ம பார்த்துருக்கோம் எப்படி மீப்போவை கண்டுபிடிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இதுக்கும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இங்கே வந்து மூணு எண்கள் கொடுத்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ரெண்டு எண்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்குள்ளே ஆன்சர் வச்சுட்டு அந்த ஆன்சரை அந்த ஆன்சரையும் அதுக்கு அடுத்த எண்ணை எடுத்து அதுக்கு ரெண்டுக்கும் மீப்போவை கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் மீப்போவை கண்டுபிடிப்போம். இதுக்கு கிடைக்கிற ஆன்சரை வச்சுட்டு இந்த ஆன்சருக்கும் இந்த எண்ணுக்கும் உள்ள மீப்போவை கண்டுபிடிப்போம். ஸோ அதான் வந்து இந்த மூணு எண்ணுக்குள்ள மீப்போவை. சரியா? மீப்பரு பொது வகுத்தி. சரி, ஃபஸ்ட்டு இப்போ இந்த ரெண்டு எண்ணெய் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூத்தாறு மற்றும் ஐநூற்றி நாலு ஆகியவற்றின் மீப்போவை காணுதல். ஸோ இப்போ ஏ ஈக்குவல் டு எப்போவுமே ஏ வந்து பெரிய பெரிய எண்ணாக தான் எடுப்போம். பெரிய எண் என்ன? ஐநூற்றி நாலு. பி ஈக்குவல் டு முந்நூற்றி தொண்ணூத்தாறு. சரியா? சி யூக்ளிடின் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. யூக்ளிடின் வகுத்தல் தேற்றம் A equal to B Q plus R. இதில் வந்து ஆர் வந்து greater than or equal to zero less than modulus of பியாக இருக்கும். சரியா? ஏ வந்து ஐநூற்றி நாலு is equal to be வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு q plus R இப்படி எழுதிக்கிடுவோம். இப்போ வந்து ஐநூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தாறால் வகுக்கணும். வகுத்திங்கன்னா ஒரு டைம் இருக்கும், மிச்சம் வந்து நூற்றி எட்டு கிடைக்கும். சரியா? அப்போ q is equal to ஒன்று, ஆர் is equal to நூற்றி எட்டு. ஸோ அதை வந்து இதில் எழுதிக்கோங்க. q இருக்க இடத்துல ஒன்று போட்டுக்கோங்க, இன் ப்ளஸ் நூற்றி எட்டு. இப்போ வந்து நமக்கு ஆரோட மதிப்பு வந்து ஜீரோவாக கிடைக்கல. ஜீரோவாக கிடைக்கிற வரைக்கும் நம்ம பண்ணணும். ஜீரோவாக கிடைக்கும் போது அந்த இதில் கிடைச்சிருக்கக்கூடிய வகுத்தி தான் என்னென்னா மீப்போவை, அந்த எண்களோட மீப்போவை. சரியா? இப்படி தான் நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ வந்து ஆர் is equal நம்ம ஜீரோ கிடைக்கல, அப்போ R not is equal to zero பண்ணணும். ஆர் ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும். R not is equal to zero போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? இதில் உள்ள வகுத்தியை நம்ம வகுப்படும் எண்ணா எடுக்கணும். சரியா? வகுத்தி என்ன? முந்நூற்றி தொண்ணூத்தாறு. அதை வந்து வகுப்படும் எண்ணா எழுதணும். முந்நூற்றி தொண்ணூத்தாறு is equal to கிடைச்சிருக்க மீதியை, அந்த லைனில் கிடைச்சிருக்கக்கூடிய மீதியை வந்து வகுத்தியாக எழுதணும்.
வகுத்தியாக இருக்கணும். சரியா? நூற்றி எட்டு. இப்போ முந்நூற்றி தொண்ணூத்தாறை நூற்றி எட்டால் வகுத்துக்கோங்க. சப்பும் கிடைக்கக்கூடிய ஈவையும் மீதியும் தான் இதில் போடணும். முந்நூற்றி தொண்ணூத்தாறு நூற்றி எட்டில் வகுத்திங்கன்னா மூணு வாட்டி இருக்கும், முந்நூற்றி இருபத்தி நாலு. இதை வந்து கழிச்சிங்கன்னா எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். அப்போ கியூ ஈக்குவல் டு மூணு, ஆர் ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. இப்போ கியூ வந்து மூணு ப்ளஸ் ஆர் இருக்கிற இடத்துல எழுபத்தி ரெண்டு. இப்போவும் வந்து நமக்கு வந்து ஆர் வந்து ஜீரோ கிடைக்கல. அப்போது தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. ஆர் not zero வர்ற வரைக்கும் செய்யணும். R not is equal to zero. சரியா? அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் இந்த லைனில் உள்ள வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுக்கணும். Is equal to நூற்றி எட்டை வந்து வகுப்படும் என்ன எழுதிக்கோங்க. நூற்றி எட்டு is equal to மீதியை வந்து வகுத்தி எடுக்கணும் எழுபத்தி ரெண்டு. இப்போ நூற்றி எட்டு எழுபத்தி ரெண்டால் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய கியூ வேல்யூவும் ஆர் வேல்யூ தான் இதில் போடணும். நூற்றி எட்டு எழுபத்தி ரெண்டால் வகுத்திங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒரு டைம் இருக்கும், மிச்சம் வந்து முப்பத்தி ஆறு. சரியா? அப்போ கியூ ஈக்குவல் டு ஒன்று, ஆர் is equal to முப்பத்தாறு. அப்போ கியூ இருக்கிற இடத்துல ஒன் போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் இருக்கிற இடத்துல முப்பத்தாறு. இப்போவும் ஆரோட மதிப்பு வந்து நமக்கு வந்து ஜீரோ கிடைக்கல. அப்போ R not is equal to zero போடணும். இப்போ திருப்பியும் நம்ம அதே மாதிரி செய்யணும். இந்த வகுத்தியை வந்து வகுப்படும் என்ன எழுதிக்கோங்க, எழுபத்தி ரெண்டு is equal to மீதியை வந்து வகுத்தியை எழுதிக்கோங்க. சரியா? அப்போ முப்பத்தி ஆறு. இப்போ எழுபத்தி ரெண்டை முப்பத்தாறால் வகுக்கணும். எழுபத்தி ரெண்டை முப்பத்தாறில் வகுத்தாங்கன்னா ரெண்டு வாட்டி இருக்கும். Is equal எழுபத்தி ரெண்டு. அப்போ இதை கழிச்சிங்கன்னா ஜீரோ கிடைக்கும். ஸோ அப்போ கியூ ஈக்குவல் டு ரெண்டு, ஆர் is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ கியூ ஈக்குவல் டு ரெண்டு, ஆர் is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ அப்போ ஆர் is equal to ஜீரோன்னு கிடச்சிருக்கிறதுனால இந்த லைனில் உள்ள வகுத்தி இந்த முப்பத்தாறு தான் என்னென்னா இந்த இரண்டு எண்களோட மீ போவ. சரியா? சப்போ மீ போவ இந்த ஐநூற்றி நாலு கமா முந்நூற்றி தொண்ணூத்தாறு என்னென்னா முப்பத்தி ஆறு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு எண்களுக்குள்ளதை கண்டுபிடிச்சிட்டோம் முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த முப்பத்தி ஆறுக்கும் அறநூற்றி முப்பத்தாறுக்கும் கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போ அறநூற்றி முப்பத்தாறுக்கும் மீ போவை கண்டுபிடிக்கணும் அடுத்து. ஸோ முப்பத்தாறு மற்றும் அறநூற்றி முப்பத்தாறு ஆகியவற்றின் மீ போவை காணுதல். இதில் பெரிய எண் எது? அறநூற்றி முப்பத்தாறு. அதை வந்து ஏஏ எடுத்துக்கணும். ஏ is equal to அறநூற்றி முப்பத்தாறு, பி is equal to முப்பத்தி ஆறு. சரியா? இப்போ யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்ன? ஏ is equal to பிக்கு ப்ளஸ் ஆர். ஆர் வந்து greater than is equal to zero less than modulus of B. இப்போ ஏ மதிப்பு போட்டுக்கோங்க அறநூற்றி முப்பத்தாறு. அதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். சரியா? அதே மாதிரி கண்டுபிடிச்சி மீப்போவை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர். அறநூற்றி முப்பத்தாறு is equal to B வந்து முப்பத்தாறு, கியூ ப்ளஸ் ஆர்.
இப்போ அறநூற்றி முப்பத்தாறை முப்பத்தாறால் வகுக்கணும். அறநூற்றி முப்பத்தாறை முப்பத்தாறில் வகுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன் ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் முப்பத்தாறு, இந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க முப்பத்தாறு. இதை கழிச்சிங்கன்னா இருபத்தேழு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆறு இறக்கணும், இரநூத்தி எழுபத்தாறு. இரநூத்தி எழுபத்தாறு இதில் வந்து ஏழு வாட்டி இருக்கும். சரியா? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது கழிச்சிங்கன்னா இருபத்தி நாலு கிடைக்கும். அப்போ கியூ வந்து பதினேழு, ஆர் வந்து இருபத்தி நாலு. கியூ இருக்கிற இடத்துல பதினேழு போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் வந்து இருபத்தி நாலு. ஆர் வந்து இப்போ ஜீரோவாக நமக்கு கிடைக்கல. ஆர் ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து R not is equal to zero. So இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? இதில் உள்ள வகுத்தியை வந்து வகுப்படும் எண்ணா எடுப்போம். இந்த முப்பத்தாறு. ஸோ இப்போ முப்பத்தாறு is equal to மீதியை வந்து வகுத்தியாக எடுப்போம், இருபத்தி நாலு. சரியா? இப்போ முப்பத்தாறு இருபத்தி நாலால் வகுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மிச்சம் வந்து பன்னிரெண்டு. அப்போ கியூ ஈக்குவல் டு ஒன் கிடச்சிருக்கு. ஆர் ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்கு? பன்னிரெண்டு. ஸோ அப்போ கியூ இருக்கிற இடத்துல ஒன் போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் இருக்கிற இடத்துல பன்னிரெண்டு. இப்போவும் வந்து நமக்கு வந்து R is equal to zero கிடைக்கல. சரி, அதனால் R not is equal to zero எழுதிக்கோங்க. திருப்பி நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும் ஆர் is equal to zero வர்ற வரைக்கும். இப்போ அதே மாதிரி தான் வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுக்கணும்? இருபத்தி நாலு is equal to மீதியை வந்து வகுத்தியாக எடுக்கணும் பன்னிரெண்டு. இப்போ இருபத்தி நாலு பன்னிரெண்டால் வகுத்து அதில் உள்ள கியூ மதிப்பையும் ஆர் மதிப்பையும் இதில் போடணும் அந்த லைனில். இருபத்தி நாலு பன்னிரெண்டால் வகுத்தீங்கன்னா ஈ பன்னிரெண்டு இருபத்தி நாலு, மீதி வந்து ஜீரோ. இப்போ வந்து நமக்கு மீதி ஜீரோ கிடச்சிட்டு. சரியா? கியூ வந்து ரெண்டு, மீதி வந்து ஜீரோ. கியூ வந்து ரெண்டு, ஆர் வந்து ஜீரோ. இப்போ கியூ வந்து ரெண்டு போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் வந்து ஜீரோ போட்டுக்கோங்க. ஸோ இப்போ R is equal to zero நமக்கு கிடச்சிட்டு. ஸோ இப்போ அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன? பன்னிரெண்டு. வகுத்தி வந்து பன்னிரெண்டு. அந்த வகுத்தி தான் என்னென்னா மீ போவ. முப்பத்தாறுக்கும் அறநூற்றி முப்பத்தாறுக்கும் இடையிலுள்ள நம்ம கண்டுபிடிச்ச இந்த மீப்பெரு பொது வகுத்தி என்னென்னா பன்னிரெண்டு. இதுதான் என்னென்னா இந்த மூணு எண்களுக்கும் உள்ள மீப்போவாக வரும். சரியா? கணக்கில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபைனலாக மீப்போவை முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு, அறநூற்றி முப்பத்தி ஆறு. இது ரெண்டுக்கும் கண்டுபிடிச்ச மீப்போ வந்து நம்ம முப்பத்தாறு கண்டுபிடிச்சோம். அந்த முப்பத்தாறுக்கும் இரநூத்தி முப்பத்தாறுக்கும் கண்டுபிடிச்ச மீப்போ வந்து பன்னிரெண்டு. அப்போ இது வந்து மூணுக்குமே பொருந்தும், மூணு எண்ணுக்குமே. அப்போ முந்நூற்றி முப்பத்தாறு முந்நூற்றி சாரி முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு, அறநூற்றி முப்பத்தாறு. ஸோ அதுக்குள்ளே மீப்போ வேணும்னா பன்னிரெண்டு. இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் வந்து முடியுது. Thank you.